மாணிக்கத்தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது ஈடாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? இசையா உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. ஆமாங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக நின்றாலும், உங்க குடும்பமே உங்களுக்கு எதிர்த்து நின்றாலும், உங்க உறவினர்கள் உங்களுக்கு எதிர்த்து நின்றாலும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையும் அவரையும் நீங்க இறுக பற்றி கொள்ளும் பொழுது கண்டிப்பா நான் சொல்றேங்க, என்ன நடந்தாலும் அவர் உங்களை விட்டு விலகாமலும் உங்களை கைவிடாமலும் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய உண்மை உள்ளவரும் நிச்சயமான தேவன் தாங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க அவருக்கு ஈடு இணை என்ன செஞ்சாலும் அது ஒப்பாகாது. ஆனா அவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கறலாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க முழு இருதயத்தோட நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளணும் மட்டும்தாங்க. உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை, உறவினர்கள் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை, குடும்பத்தார் கொடுக்க முடியாத நிம்மதியான ஒன்றை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. அவர் உங்களை நேசிக்கிறவராகவும், அவர் உங்களை அரவணைக்கிறவராகவும், அவர் உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராகவும் இருக்கிறாரு. God bless you.